அனைவருக்கும் வணக்கம். வாழ்வை வளமாக்கும் வள்ளுவர் குரலில் இன்று நாம் பார்க்க இருப்பது தானம், தவம். இதை இரண்டை விட சிறந்த ஒன்று இருக்கிறது, அதுதான் வாய்மை, அதாவது பொய் பேசாதிருத்தல். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. அதாவது வெறும் உதட்டளவில் இல்லாமல் மனதார ஒருவன் பொய் பேசாமல் இருத்தலையே தன் கொள்கையாக கொண்டு செயல்படுவானாயின் அது தானம் தவம் செய்பவர்களை காட்டிலும் சிறந்ததாக எடுத்துக்கொள்ளப்படும் என்பது வள்ளுவரின் கருத்து. அப்போ தானமும் தவமும் செய்யட்டாலும் இந்த பொய் பேசாத இருந்தால் போதுமா என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. தானமும் தவமும் செய்ய முடியாத ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் கூட இந்த பொய் பேசாது இருத்தல் என்பதை ஒரு கொள்கையாக கொண்டால் அது சிறந்ததாக கருதப்படும் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு, அரிச்சந்திரன் தன் வாழ்நாளில் இறுதி வரை பொய் பேசாதத்திலேயே கொள்கையாக கொண்டவர். அப்பேற்பட்டவரை தவ வலிமை மிக்க விஸ்வாமித்திரர் பொய் பேச வைக்கிறேன் என்று வசிஷ்டரிடம் சபதம் கொள்கிறார். அதற்காக ஹரிச்சந்திரனுக்கு எவ்வளவோ துன்பங்கள் கொடுத்தார். எத்தனை துன்பங்கள் கொடுத்தாலும் இறுதி வரை ஹரிச்சந்திரனை பொய் பேச வைக்க முடியவில்லை. இறுதியாக தன்னுடைய தோல்வியை வசிஷ்டரிடம் ஒப்புக்கொண்டார் விஸ்வாமித்திரர். ஆக தவ வலிமை மிக்க விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரனிடம் தோற்று போனார் என்பதை விட தவ வலிமை மிக்க விஸ்வாமித்திரர் வாய்மையினிடத்தில் தோற்று போனார் என்பதே சரியாக பொருள் கொள்ளப்படும். வாய்மை எங்கே உயர்கிறது? தவத்தை காட்டிலும் உயர்கிறது. நன்றி, வணக்கம். என்றும் வாழ்வை வளமாக்கும் வள்ளுவரின் மற்றொரு குரலில் நாளை சந்திக்கலாம்.